பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் மீதான புகார் தொடர்பாக கருத்து கூற தற்போது அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது. துணைவேந்தர் ஜெகநாதன் உள்ளிட்டோர் மீதான புகார் குறித்து இறுதி கருத்து கேட்புக்கு அரசின் கூடுதல் தலைமைச் செயலர் தற்போது அழைப்பாணை விடுத்திருக்கிறார். பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன், பேராசிரியர் பாலகுருநாதன், சங்கத்தின் செயலாளர் சக்திவேல் ஆகியோருக்கு தற்போது அழைப்பு என்பது விடுக்கப்பட்டுள்ளது. ஜூலை பதினாறாம் தேதி சென்னை தலைமைச் செயலகத்தில் நேரில் ஆஜராகி கருத்துக்களை முன்வைக்க கூடுதல் தலைமைச் செயலர் தற்போது உத்தரவிட்டுள்ளார். கருத்து கேட்பு கூட்டத்திற்கு பிறகு துணைவேந்தர் ஜெகநாதன் மீது நடவடிக்கை பாயும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் Salem பெரியார் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீதான புகார் குறித்து தற்போது கருத்து கூற அழைப்பு என்பது விடுக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக தொழிலாளர் சங்கத்தைச் சேர்ந்த கனிவண்ணன், சக்திவேல், கிருஷ்ணவேணி, செந்தில்குமார் சட்டவிரோதமாக பணிநீக்கம் என புகார் தெரிவிக்கப்பட்டது. விதிகளுக்கு முரணாக ஊழியர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டதாக தொழிலாளர் நல ஆணையத்துக்கு அந்த சங்கம் சார்பில் தற்போது கடிதம் எழுதப்பட்டது. அரசு சார்பில் பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன் மீது குற்றவியல் வழக்கு தொடரும் முன்பு இரு தரப்பினரிடமும் கருத்து கேட்கப்படுகின்றது. துணைவேந்தர் ஜெகநாதன் உள்ளிட்டோர் மீதான புகார் குறித்து இறுதி கருத்து கேட்புக்கு அரசின் கூடுதல் தலைமைச் செயலர் அழைப்பாணை விடுத்துள்ளார். பல்கலைக்கழக துணைவேந்தர் ஜெகநாதன், பேராசிரியர் பாலகுருநாதன், சங்கத்தின் செயலாளர் சக்திவேல் ஆகியோருக்கு தற்போது அழைப்பு என்பது விடுக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.